ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லாங் ஃப்ராக்கை ஸ்டிச்சிங் பண்ணி காமிக்க போகிறேன். இது ஆல்ரெடி இதுக்கு முந்தின பதிவில் மேலே உள்ள டாப் மட்டும் தச்சு காமிச்சிருப்பேன். ஒன்றும் இல்லை, ராணி போட்டிருக்க அதே ஃப்ராக்கை தான் தைக்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு கட்டிங் பார்த்துருப்பீங்க, ரெண்டாவது மேலே உள்ள டாப் மட்டும் தைக்கிறது பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து கீழே உள்ள அம்பர்லா கட்டிங்கை ஸ்டிச்சிங் பண்ணி கம்ப்ளீட் பண்ண போகிறத இன்றைக்கி பதிவில் பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட், யார் வேணாலும் தைக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணணும். ஓகேவா? என்ன ராணி, இப்போ வீடியோக்குள்ள போகலாமா?
ஆமாங்க, போகலாம்.
வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மேலே உள்ள டாப் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு முந்தின பதிவில் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ கீழே உள்ள ஸ்கர்ட்டை நம்ம ரெடி பண்ண போகிறோம். ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி அம்பர்லா கட்டிங் போட்டு எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, இது கிராஸில் போட்டிருக்கிறோம். இது இழுக்க இழுக்க பெருசாகிட்டே போகும். அப்போது இந்த இடுப்போட அளவு நம்ம கரெக்டாக கனெக்ட் பண்ணி தைச்சிருக்கோம். அப்போ இது வந்து மேட்ச் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. தையலுக்கு போக கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். சப்போஸ் இந்த மாதிரி கூட இருந்துச்சு நம்ம இழுத்து இழுத்து வைக்கிறனால சில டைம் ஏதாவது லூஸ் ஆகிடும். ஏன்னா ஃபுல் கிராஸில் போடுறதுனால லூஸ் ஆகிடும், இழுக்க இழுக்க பெருசாகிட்டே போகும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு சும்மா ரஃப்பாக இதில் ஒரு தையல் போட்டுக்கிறோம். இந்த அளவு வந்து நமக்கு எவ்வளோ இருக்குது, முப்பத்தி நாலு. சரி, இப்போ என்ன பண்ணுறோம், இதில் இதை ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டும் ஒன்றா ஜாயின் பண்ணிடலாமா? ஒரு பக்கம் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிடுவோம். இது கொஞ்சம் ரப்பர் மாதிரி இருக்க கிளாத்துங்கிறனால இழுவை கொடுக்காம தைக்கணும். ரைட். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இதில் ஒரு தையல் போட்டுக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா லூஸ் ஆகிட்டே போயிடக்கூடாதுல்ல, அதனால் சும்மா பின்னாடி ஒரு கை வச்சுக்கோங்க. இப்படி போட்டிங்கன்னா இது வந்து பெருசாகாது, இழுக்க இழுக்க லூஸ் வராமல் இருக்கும். இது சும்மா ஒரு சின்ன ட்ரிக்ஸு. இப்போ இது பார்த்திங்கன்னா நம்ம இழுக்க இழுக்க வராது, அந்த லிமிட்லேயே தான் நிற்கும். இப்போ என்ன பண்ணுறோம், உள்ளே உள்ள லைனிங் கிளாத்து லைனிங் கிளாத் வந்து ஆல்ரெடி நான் ஃபுல்லாக தைச்சிட்டேன். இது எல்லாருக்கும் தெரியும் தானே, கட்டிங் போட்டதை பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாக நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணிவிட்டு இதையும் இதையும் ஒன்றா சேர்க்குறோம்.
லைனிங்கும் இந்த ஒரிஜினல் பீஸும் ஒன்றா வச்சுட்டு தையல் போட்டுக்கலாம். தைச்சிட்டோமா? இப்போ என்ன பண்ண போகிறோம், இதை ஃபுல்லாக அப்படியே ரவுண்டாக எடுத்துக்க போகிறோம். இந்த ஒரிஜினல் பீஸ் ரெண்டும் ஒன்றா தைச்சிடணும், லைனிங் ரெண்டும் ஒன்றா தைச்சிடணும். இப்போ ஒரிஜினல் பீஸ் தைச்சிட்டோமா, அது மாதிரி இந்த லைனிங் பீஸ் ரெண்டையும் ஒன்றா வச்சு தையல் போட்டுடணும். ரைட், இப்போது இந்த பக்கம் அப்படியே திருப்பிடும். இப்போ கீழே உள்ள இந்த ஸ்கர்ட் ரெடி ஆயிடுச்சா? மேலே உள்ள டாப் இது ரெண்டையும் வச்சு பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கா? சரி, இது ரெண்டையும் கரெக்டாக இதில் வச்சு நம்ம ரவுண்டாக அட்டாச் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த கொஞ்சம் கேப் விட்டுற இடத்துல ரெண்டையும் ஒன்றா வச்சு ஒரு தையல் போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் விருப்பப்பட்ட ரோப் தைக்கணும்னா தைச்சிக்கோங்க, இடுப்புலையும் தைச்சிக்கோங்க. ஏன்னா லாங் ஃப்ராக்கு சொல்லும்போது இடுப்பில் ரோப் தைச்சா நல்லாயிருக்கும்.
ரைட், இப்போது இந்த டாப்போடு இதை வச்சு தைக்க போகிறோம். டாப் அப்படி உள் பக்கம் திருப்பிக்கோங்க. கரெக்டாக சென்டர் கனெக்ட் பண்ணி இந்த சைடு ஜாயிண்ட் வந்து சைடில் போகிற மாதிரி வச்சுக்கணும். சரியா? இந்த இருக்கு இல்லையா, இப்படி உள்ள கூடி எடுத்துக்கோங்க. இந்த சைடு ஜாயிண்ட்டு கரெக்டாக சைடு ஜாயிண்டில் வச்சு அந்த ஜாயிண்டோட சேர்த்து அட்டாச் பண்ணணும். அந்த பீஸர் வந்து பேக்கில் போகிற மாதிரி வச்சுக்கோங்க. சுற்றளவு பார்க்கும்போது சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ம் தையலுக்கு நம்ம எவ்வளோ விட்டுருக்கோமோ அதை கனெக்ட் பண்ணி ஒரு ஓலை அட்டாச் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் வந்துடுச்சு. முடிச்சிட்டோம். எப்படி ஃப்ராக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, கீழே வந்து ஒரு ஸ்டெப் ஒன்று வைக்க போகிறோம். அந்த ஸ்டெப் வந்து ஃப்ரில் வச்சா நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம ஃப்ரில் வைக்க போகிறதில்ல. எப்படின்னா, இந்த இருக்கு இல்லையா, ஒரு அஞ்சு இன்ச்சு உயரத்துக்கு உயரத்துக்கு எடுத்துகிட்டு கீழே சும்மா ரஃபாக ஒரு கால் இன்ச்சில் மடித்து நான் தச்சிருக்கிறேன். இதை நீங்கள் ஃப்ரில் வைக்கணும்னா வச்சுக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக அங்கங்கே ஒரு சுருக்கு சுருக்காக வச்சுட்டு தைக்கலாம், அது நல்லாயிருக்கும். இல்லை வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நார்மலாக வச்சுக்கலாம். நான் வந்து நார்மலாக தான் வைக்கிறேன். ஏன்னா இதில் வெயிட்னஸ் கொஞ்சம் தனியாக தெரிஞ்சிச்சுன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த இந்த லைன் வந்து குறுக்கு வரும்போது இது ஸ்ட்ரெயிட்டில் வரும். அப்போ கீழே ஒரு பார்டர் கொடுத்த மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ அது மாதிரி தான் இப்போ அட்டாச் பண்ண போகிறேன்.
இது வேணும்னா நம்ம பண்ணிக்கலாம், இல்லை வேண்டாம்னா இதே உயரத்தில் எடுத்துக்கலாம். லைட்டாக சுருக்கு வச்சோம்னா கொஞ்சம் துண்டாக தெரியும், கீழே ஃப்ரில் வச்ச மாதிரி. ஆனால் இந்த துணிக்கு அந்த ஃப்ரில் வச்சா எடுக்குமான்னு எனக்கு தெரில, அதனால் ப்ளைனாக வைக்கிறேன். ப்ளைனாக வச்சா கொஞ்சம் நீட்டாக இருக்குங்கிறதுனால ப்ளைனாக வைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு மெட்டீரியலுக்கும் ஒவ்வொரு மாதிரி நம்ம தைக்கணும். நம்ம இப்போ அட்டாச் பண்ணுறோம்ல, இதை மாதிரி ரெண்டு மடங்கு வேணும். ரெண்டு மடங்கு இருந்தால் மட்டும்தான் அதில் ஃப்ரில் வைக்க முடியும். ரெண்டு மடங்கு இல்லைனாலும் ஒன் அண்ட் ஆஃப், அதாவது ஒன்றரை மடங்காவது வேணும். அப்போ தான் அந்த சுருக்கு வைக்கிறதுக்கும் இதுக்கும் சரியாக இருக்கும். ரைட், கரெக்டாக லாஸ்ட் எண்டு வரைக்கும் வந்துட்டோம். இது ரெண்டையும் ஜாயின் பண்ணி விட்ருவோம். தையலை ஸ்ட்ரெயிட்டாக போட்டு கம்ப்ளீட் பண்ணிடலாம்.
ரைட், கீழே இந்த ஃப்ரில் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் கொஞ்சம். சரி ரைட், இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அவ்வளோதான், கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஆத்தாடி யான் உயரத்துக்கு இருக்குல்ல, ராணி போட்டால் முங்கிரும்னு நினைக்கிறேன். சரி, இதில் வந்து இடுப்பில் சும்மா ஒரு பெல்ட்டு வச்சு தைச்சா நல்லாயிருக்கும். இன்றைக்கி பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரு Long Frock ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் கம்ப்ளீட் பண்ணுறதை பார்த்துருப்பீங்க. ராணி போட்டுருக்கிற அந்த ஃப்ராக்கை கம்ப்ளீட் பண்ணுறது எவ்வளோ ஈஸிங்கிறத நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணணும். அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது எங்களுடைய கடமை.
எங்களோட கடமை.
ஓகே, பாய்.
ம் பாய்.